நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மஹிந்திரா சைலோனா வந்து கிங்கு, இது வந்து குயின். இன்னைக்கு வந்து குயின் வண்டி, செவன் சீட்டர்ல ஒரு குயின் வண்டி பத்தி பார்க்க போறோம். டீசல்ல இது ஒரு லிட்டர் டீசலுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டு பதினாறு அப்படிங்கிற மாதிரி மைலேஜ் வந்து உங்களால் வந்து எடுக்க முடியும். இது வந்து சி ஃபோர் கிடையாது, சி சிக்ஸ் கிடையாது, இருக்கையிலே top end model C eight. இன்னைக்கான அப்டேட்ல ஒரு மினி சைலோ மினி சைலோ தான் பார்க்க போறோம். மஹிந்திராவில் எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்ட் ஷோரூம் தான் வந்திருக்கோம். ஸோ அவங்க எடுத்துட்டு வந்தாலே எப்படியோ பார்த்து பார்த்தா வண்டி எடுத்துட்டு வந்திருப்பாங்க. இன்னைக்கு இந்த வண்டிக்கு ஒரு பேர் சொன்னாங்க, குயின் அப்படின்னாங்க. மஹிந்திரா சைலோனா வந்து கிங்கு, இது வந்து குயின். இன்னைக்கு வந்து குயின் வண்டி, செவன் சீட்டர்ல ஒரு குயின் வண்டி பத்தி பார்க்க போறோம். வீடியோவை அப் டு எண்டு வரைக்கும் பாருங்க. வண்டியினுடைய ஃபீச்சர்ஸ் என்னென்ன இருக்கு, உள்ள இன்டீரியர் எப்படி இருக்கு, எக்ஸ்டீரியர் எப்படி இருக்கு. இது வந்து சி ஃபோர் கிடையாது, சி சிக்ஸ் கிடையாது, இருக்கையிலே top end model C eight. Alloy wheel, A B S, airbag, sensor, camera எல்லாமே வரக்கூடிய டைப்பு. ஒன் பை ஒன்னா நம்ம வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க போறோம். அதுவும் கலர் பார்த்தீங்க அப்படின்னா மெரூன் ரெட் கலர்ல வண்டி சும்மா அப்படி நிற்கும் போதே கிளாசி ஃபினிஷிங்ல சும்மா பல பல பலன்னு நிக்கி. ஸோ இந்த வண்டியோட ஃபுல் டீடைல்ஸ் பார்க்க போறோம். லொகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்ட் ஷோரூமோட லொகேஷன் தென்காசி மாவட்டம் தென்காசி டு திருநெல்வேலி போடி வழியில பாவூர்ச்சத்திரத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு கீழ்ப்புறமா கீழப்பாவூர் விளக்குன்னு வரும். அதுக்கு கீழ்ப்புறமா இவங்க ஷாப் வந்து லொகேட் ஆயிருக்கு. இப்போ நம்ம ரசிச்சு நம்ம ரசிச்சு சொல்றத விட இதை எப்படியும் ரசிச்சு தான் வண்டி எடுத்திருப்பாங்க. அண்ணாட்டா வண்டியை பத்தி டீடைல் கேட்கலாம், சொல்லுங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட நம்ம அந்த வண்டி விற்று ஒரு ஆறு ஏழு மாதம் ஆகுது. தெளிவான வண்டி கிடைக்கல,
QUANTO வந்தா நிக்காது, கண்டிப்பா குயிக்கா போவோம்.
நிற்காது. வண்டி வந்து தெளிவான வண்டி கிடைக்கல. இது ரெண்டு ஓனர் தான். வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. நிறையா ஃபீச்சர்ஸ் இருக்குது. இருக்கிற டாப் மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு.
மாடல்லாம் ஓகே.
நாலு டயருமே எடுத்து நீங்கள் எந்த வேலையும் பார்க்கண்டாம். ஆயில் மட்டும் சேஞ்ச் பண்ணி அப்படியே ஓட்டலாம். நாலு டயருமே குவாலிட்டியாக இருக்கும். வண்டியும் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஒன் பை ஒன்னா அண்ணா வண்டியை பற்றி ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க.
வீடியோ அப்படியே அவுட்லுக் பார்த்துட்டு அப்படியே பட்ஜெட் எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ வந்து தொடர்ந்து வந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுட்டீங்கன்னா தான் இந்த மாதிரி ஒரு சில டீசல் வண்டியோட அப்டேட் வரும்போது உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இதுவும் டீசல் மைலேஜ் எவ்வளோ கிடைக்கும் எல்லா டீட்டெயில்ஸும் அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். சைலோ வந்து இன்னைக்கு மார்க்கெட்டில் பட்ஜெட் வந்து அதிகமாக இருக்குது. எனக்கு சைலோ விற்கிற ரேட்டுக்கு எனக்கு ஒரு செவன் சீட்டர் வேணும் அப்படின்னு தேடுறவங்களுக்கு ஒரு அருமையான வண்டி பார்த்தீங்கன்னா மஹிந்திராவில் QUANTO. இந்த குவான்டோலையும் இது வந்து C eight top end model. எல்லா டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு eighty to eighty five percentage அபோவே வந்திருக்கு. நான் எல்லாமே பார்த்துட்டேன் வண்டியோட. ஃபர்ஸ்ட் நீங்கள் இன்ட்ரோவில் பார்த்துருப்பீங்க ரன்னிங்ஸ் எல்லாமே. அந்த ரன்னிங் எல்லாமே நம்ம தான் வந்து எடுத்தோம். வண்டி நல்லா நல்லாவே இருந்தது. இப்போ இந்த வண்டியோட அப்படியே overall outlook and model details பார்க்கலாம். வண்டி நல்லா ஷைனிங்காகவே இருக்குது. வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி பதிமூணு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் இரண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட நம்பருமே பாருங்களேன், T N twenty three four five nine five, அதான் ஏர் நம்பர் சொல்லுவாங்களா அந்த மாதிரி வந்திருக்கு. எல்லா டயருமே பார்த்தீங்க அப்படின்னா eighty to eighty five percentage அபோவே வந்திருக்கும். டயர் பாயிண்டோட அஃபியரன்ஸ் அப்படியே லைவாக காமிங்க.
வண்டியோட ஃபியூல் பார்த்தீங்க அப்படின்னா டீசல் வேரியன்ட். டீசலில் இது ஒரு லிட்டர் டீசலுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டு பதினாறு அப்படிங்கிற மாதிரி மைலேஜ் வந்து உங்களால் வந்து எடுக்க முடியும். நாலு டயருமே அதே அஸ்யூஷுவல் கண்டிஷனில் தான் இருக்கும். பேக் சைட் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பேக்கில் இந்த வண்டியில் பம்பர் வந்து எக்ஸ்ட்ரா வந்து போட்டுக்கிறாங்க. பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுது. சி எயிட் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு முக்கியமாக அந்த ஸ்டெப்னியை பற்றி சொல்லணும். ஸ்டெப்னி இங்கே மவுண்ட் பண்ணியிருக்கிறது இந்த வண்டியோட லுக்கு ஒரு ஆசமான லுக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப்னியும் அலாய் வீல்ஸ் தான் வந்து வரும். ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் வந்துடும். மஹிந்திரா குவான்டோவில் சி எயிட் உள்ள அப்படியே பாருங்க, பேக் சைடு வியூ பாருங்க, பேக் சைடு அப்பியரன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. வண்டி ரீசெண்டாக தான் வந்திருக்கு. ஸோ அதனால இன்டீரியர் க்ளீன் எதுவுமே பண்ணலை, அப்படியே எப்படி வந்து அப்படியே வச்சிருக்கிறாங்க. க்ளீன் பண்ணாமல் எக்ஸ்டீரியர் பாலிஷ் கீலிஸ் போடாமல் இவ்வளோ பளபளன்னு இருந்துச்சுன்னா இன்னும் பாலிஷ்லாம் பண்ணால் இன்னும் வேற லெவலில் வந்து அடுத்த லெவலுக்கு வந்து போகும்னு சொல்லலாம். அப்படின்னு சைடு லுக் பாருங்க. குரோம் செட் பொறுத்த அளவுக்கு இதுலேயும் சில்வர் குரோம் செட்லாம் பண்ணால் இன்னும் டாப் டக்கரா வண்டி மாறும். உள்ள இன்டீரியர் பாருங்க, A C, power steering, power windows, dual airbag, A B S எல்லாமே வந்து வந்துடும். ஒரு சின்ன ஒரு செவன் சீட்டில் இவ்வளோ ஃபீச்சர்ஸ் எதிர்பார்க்கணும் அப்படின்னா அந்த வண்டியில் நீங்கள் தாராளமாக வந்து எடுக்கலாம். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ஓடி இருக்கு. எக்ஸ்ட்ரா ஒரு மியூசிக் சிஸ்டம் போட்டுக்கிறாங்க, அது சூப்பரான ஒர்க்கிங்ல இருக்கு. ஏசிலாம் நல்ல சில்னஸ் கண்டிஷன்ல இருக்குங்க. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே லைவாக பாருங்க. டாப்ல பாருங்க, டாப்ல ஒரு உங்களுக்கு வேல்டு டெக் அப்படின்னு சொல்லி ஒரு டிவியும் வந்து வந்துருது. இந்த குவான்டோ எல்லா குவான்டோலுமே பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஹோல்டர் வந்து கொடுத்துருவாங்க. காஃபியோ ஸ்நாக்ஸோ வச்சு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். பேக்கில் இருந்து இன்டீரியர் வியூ எல்லாமே அப்படியே லைவாக பாருங்க. சீட் கவர்ஸ் வியூ எல்லாம் பாருங்க. ஃப்ளோர் மேட்டு, கட் மேட் எல்லாமே வண்டியில வந்து கிடக்கு. இந்த மஹிந்திரா குவாண்டோவுக்கு அடுத்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறது பட்ஜெட். அண்ணாட்ட வந்து கேட்போம் எந்த அளவுக்கு அவங்க கம்மி பண்ணி சொல்ல போறாங்க அப்படிங்கிற பொறுத்தான் இவங்ககிட்ட அடுத்தடுத்து நம்ம வீடியோ எடுக்கிறதா இல்லையான்னு பார்க்கணும். இப்போ அண்ணாட்ட வந்து ரேட்டை கம்மி பண்ணி கேட்போம். அண்ணா, இந்த வண்டிக்கு ரேட்டை கம்மி பண்ணி சொல்லிங்கன்னு சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பாக நம்ம எல்லாமே வண்டி குவாலிட்டியாகவும் இருக்கும், கம்மியாக சொல்லணும் தான் முயற்சி பண்ணுவோம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் வண்டி, ரெண்டே ஓனர் தான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தாயிரம்.
மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் சொல்கிறோம், கண்டிப்பாக குறைச்சி கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக குறைச்சி கொடுத்துடலாம். நிறையா வண்டிக்கு நான் ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் ஃபைனான்ஸும் வாங்கி கொடுத்துருக்கேன். இந்த வண்டிக்கும் ரெண்டரை லட்சம் டு மூணு லட்சம் வரை ஃபினான்ஸே வாங்கி கொடுத்துடலாம்.
ஃபைனான்ஸே வாங்கி கொடுத்துடலாம்
ஃபினான்ஸே நிறையா கொடுப்பாங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும், மைலேஜ் கம்மியாக இருக்கும். மாடல் மா மாடலை கம்பேர் பண்ணும்போது ரேட்டு கம்மி தான். நீங்கள் இதே சைடில் எடுக்காக இருந்தால் நாலு ரூபாய்க்கு மேலே வரும்.
கண்டிப்பாக.
பதிமூணு.
போன வீடியோவில் நம்ம ஒரு சில கமெண்ட்ஸில் ஒரு சில பேர் சொன்னது என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஃபைனான்ஸ் நான் நான் கால் பண்ணேன், எனக்கு ஃபைனான்ஸ் ரெடி பண்ணி கொடுக்குறேன்னாங்க, ஆனால் அவங்க ரெடி பண்ணி கொடுக்கலங்கிற மாதிரி ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு.
கண்டிப்பாக நீங்கள் இப்போ எனக்கு எனக்கு வெளியூருக்கும் எனக்கு இரநூறு கிலோமீட்டருக்கு அங்கேருந்து கால் பண்ணுறாங்க.
ம்
கால் பண்ணும்போது நான் எங்கள் எங்கள் ஏரியா ஃபீல்டு ஆஃபீஸர்கிட்ட பேச முடியாது. கண்டிப்பாக உங்கள் ஊரில் இருக்க ஃபீல்டு ஆஃபீஸர்கிட்ட தான் பேச முடியும். நீங்கள் வண்டியை வந்து பார்த்து ஓகே பண்ணால் மட்டும்தான் நான் உங்கள் ஏரியாவில் இருக்க ஃபீல்டு ஆஃபீஸர் நம்பரை சர்ச் பண்ணி தான் வாங்க முடியும்.
ஓகே
ஒவ்வொருத்தங்களையாக கேட்டு தான் நான் வாங்க முடியும். நீங்கள் எனக்கு இப்போ ஐம்பது பேர் கால் பண்ணுறீங்க, ஐம்பது பேருக்கு நான் ஃபைனான்ஸ்காரங்க நம்பர் வாங்கினா ரொம்ப ரிஸ்க்கு.
ஆனால் கண்டிப்பாக வண்டியை வந்து பார்க்கணும் ஃபர்ஸ்ட் பா
வண்டியை வந்து நீங்கள் பார்த்து நேரில் உட்காந்து ஓட்டி ஓட்டி பார்த்து நேரில் உட்காந்து பேசி முடிச்சிட்டிங்களா உங்களுக்கு தெரியும். நீங்கள் லோன் எதுவும் எடுத்து பெண்டிங் போடாமல் இருந்தால் கண்டிப்பாக என்னால் வாங்கி கொடுக்க முடியும்.
என்கிட்ட ஒரு இரு இருபது ஃபைனான்ஸு சுற்றி தமிழ்நாடு ஃபுல்லாக நம்பர் இருக்குது.
அந்த மாதிரி ஏதாவது கஸ்டமராக இருந்திருக்கலாம் நீங்கள்.
அந்த நம்பரை சர்ச் பண்ணி எடுத்துடலாம். இருபது ஃபைனான்ஸ் இருக்குது. இருபது ஃபைனான்ஸ்லுமே என்னால் எந்த ஃபைனான்ஸ்னாலும் கிளிக் பண்ணி என்னால் வாங்கி கொடுக்க முடியும். ஆனால் சிவில் நல்லா இருந்தால் மட்டும் தான் பண்ண முடியும்.
ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஃபைனான்ஸ் பற்றின டீட்டெயில்ஸும் உங்களுக்கு ஃபுல்லாக கிடச்சிருக்குன்னு நம்புறேன். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த QUANTO உங்களுக்கு ஐடியா இருக்குது, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் ஃபேமிலி சர்க்கிளில் ஒரு செவன் சீட்டர் தேடுறாங்கன்னா மஸ்ட்டாக ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.